ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதபாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று நவராத்திரி இரண்டாம் நாள், சந்திர தரிசன நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை மாங்காடு காமாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருமண பாக்கியம், புத்திரபாக்கியம், உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பவள், சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பவள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள். இன்று அதிகாலை 2:49 வரை பிரதமை திதியும் அதன் பின்னர் துதியை திதியும் உள்ளது. இன்று மதியம் 2:17 வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழுநாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று சதயம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, லாபமும் நஷ்டமும் கலந்த நாள். தொழில் வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு சில விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். வரும் வாரங்களில் அந்த நிலைமை மாறும். பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்திலே முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷபராசி அன்பர்களே, சிறப்பான நாள். சில நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரும். குறிப்பாக மாணவர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். பரீட்சைகளிலே நல்ல பெறுபேறு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர், மணல், சிமெண்ட் போன்ற பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், மாடலிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நன்மையையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் உயர்வான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் படக்கூடாது. குறிப்பாக ரிலேஷன்ஷிப் விஷயங்களில், காதல் விஷயத்திலெல்லாம் அவசரம் வேண்டாம். மாணவர்களுக்கு, குறிப்பாக college students, arts commerce college ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு சாதகமான முடிவு வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், banking sector, insurance sector, financial செக்டாரில் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. பைரவருக்கு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடகராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும். இந்த விஷயத்தை தள்ளி போடுறத விட்டுட்டு இன்றைக்கே நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கே எடுத்துக்கோங்க. பூப்பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பேக்கரி, டிஃபன் சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். சொந்தமாக கிளினிக் இல்லை ஹாஸ்பிட்டல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்யும் டாக்டராக இருப்பவர்கள், சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். அதே மாதிரி லா சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், லாயராக, வழக்கறிஞராக, லீகல் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சிம்ம ராசி என்பர்களே, ஓய்வாக இருக்க வேண்டிய நாள். உடம்பு கொஞ்சம் படுத்தும். காய்ச்சல், ஜுரம், சளி, இருமல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. மருந்து மாத்திரையை கரெக்டாக சாப்பிடுங்க. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்யாண விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னி ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அந்த கதையே வேண்டாம். நடைபாதை வியாபாரம் செய்கிறவங்க, பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வைத்திருப்பவர்கள், மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள் இரண்டே. அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் தரும் நாளாக இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த சிலர் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போனதா இல்லை. மாணவர்களை பொறுத்தவரை குறிப்பாக லீகல், அதாவது லா சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். மாலை நேர பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. டிரைவிங் பண்ணும்பொழுது ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம், ஓரளவுக்கு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் பிஸ்னஸ் சேல்ஸ் சர்வீஸ் பண்ணுறவர்கள், அதே மாதிரி கார் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி விற்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆஃபீஸில் வேலை செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும். கலீக்ஸ்கிட்ட தேவையில்லாமல் ரொம்ப ஓவராக க்ளோஸ் ஆகாதீங்க. அதனால் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வரும். ஒரு லிமிட்டோடு இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கியம் மேம்படும். நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ENT problem இருப்பவர்கள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் தன்மகேசாய் வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி என்பர்களே, போட்டி நிறைந்த நாள். பிஸ்னஸில் மறைமுக போட்டி இருக்கும், சமாளிச்சிருவீங்க. அது மாதிரி பார்ட்னரோட சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களை கூட டாக்குமெண்ட்ஸ் கேட்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் பெண்களுக்கு சில ப்ரெஷர் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அதே மாதிரி படிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். மனம் தளர வேண்டாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஆலய நிர்வாகிகள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரை ஒரு முன்னேற்றம் இருக்கும். எத்தனை நாளைக்கு தான் இந்த ஒரே பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கிறது, பெருசாக நமக்கு ஒரு ப்ரோக்ரஸ் இல்லையே, வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்னு முயற்சி செய்வீர்கள். இடம் பார்த்து நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணுறது நல்லது. பிஸ்னஸ் எல்லாம் இன்றைக்கி ஒரு ஃபிசிக்கலாக ஒரு பிளேஸ் வைக்கிறீங்கன்னா லொக்கேஷன் is very important. அதே மாதிரி டைமிங், எந்த டைம் அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கிறது. மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், சப்போர்ட்டிங் ஆக்டர், ஆக்ட்ரஸ், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் முடிய போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வேலையில் நிதானமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். மற்றவங்கள்ட்ட எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எப்போவுமே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. நான் எந்த கம்பெனியும் ப்ரமோட் பண்ணலை, உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறேன். சமூக சேவையில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். விஜேயாக, ஆர்ஜேயாக இருப்பவர்கள், ஆங்கரிங் செய்பவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள், மீடியா கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு சில சங்கடங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி தேவை. ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலை, நெகட்டிவாக போச்சு அப்படின்னா ரொம்ப அலட்டிக்காதீங்க. உங்கள் ஹெல்த் தான் ஸ்பாயில் பண்ணும். ஸோ ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனை வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு வந்து நெகட்டிவான ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ட்ரீட்மெண்ட் எப்போவுமே ஆரம்பிக்கிறது நல்ல டைமில் ஆரம்பிக்கணும். அதுக்கு செய்ய வேண்டிய சில பரிகார ஹோமங்கள், பூஜையெல்லாம் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இது யதார்த்தம், உண்மை. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சந்தான கோபாலர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. தேவையில்லாமல் மற்றவங்களோட விஷயங்களில் தலையிடாதீங்க. இன்றைக்கி யார் பேச்சையும் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. வீடுகளில் அப்படி தான் இருக்குது, வெளியிலையும் அப்படி தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கணும்னா நம்ம நம்ம வேலையோடு இருக்கிறது தான் நல்லது. சில விஷயங்கள் கைமீறி போனால் மட்டும் நம்ம அட்வைஸ் பண்ண போகணும். மற்றபடி இன்றைக்கி சூழ்நிலையே மாறி போயிருக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டில் ஒரு கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.